ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் குட் மார்னிங். இங்கே பாருங்க, ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இது என்னடா இது கையில் மீனா
அதை அவன் வாங்கிட்டு வாங்கிட்டேங்கிறான் பாருங்க.
வாங்கிட்டு
வாங்கிட்டேன் அப்படிங்கிறான்.
நீ என்ன பண்ற?
ஆ?
ம்
துணி காலையில எழுந்து மிஷின்ல போட்டுட்டு இருந்தேன்.
இந்த பனிமூட்டத்தில் போட்டு துணி போட்ட காய்ஞ்சுமா?
முதல்ல காயிட்டு ரெண்டு மிஷின் துணிக்கு ஒரு மிஷின் தான் போட்டேன்.
ஆ
இன்னொரு மிஷின் இருக்குது, சரி நாளைக்கு போட்டுக்கலாம்னு வச்சிருக்கேன். இங்க தூக்கு பத்தாது.
சரி சரி.
ஆதிக்குட்டி துணி என்ன நம்பி இருப்பாரு.
அங்கே வேறு அந்த நாய் எப்படி படுத்துட்டு இருக்குதுன்னு. ஆ எனக்கு என்னடா அப்படின்னு ஜாலியாக படுத்துட்டு இருக்குது.
செனையா இருக்குது.
ம்
இந்தா தம்பி, அது உனக்கு. ஓ, அந்த மீனை தம்பின்னு சொல்லி கொடுக்குறான். இந்தா தம்பி.
அவனை எதுக்கு எடுத்தாலும் தம்பி.
ஆமா,
இதுக்கு ஏதாவது போட்டியா?
சோறு போட்டேன்.
சாப்பாடு போட்டியா?
ஆ, வெள்ளை சோறு போட்டாதான் கிடக்கு வருது.
ஓப்பன் பண்ணி விட்டா நல்லா மேயுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நாய் கூட்டிக்கிறதுனால பயமாக்குது.
மேயுது, பயமா இருக்குது.
ம் ஆ மீனம்மா
என்ன மீனா நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நான் சாப்பிட்டு கிளம்புறோக்கா.
சாப்பிடவே இல்லை, சாப்பிட்டு கிளம்புறலாம்மா.
சாப்பிட்டுட்டு கிளம்புறோம்.
ஆ
என்னக்கா?
ஒரு அம்மா வேறங்க எங்கேயோ கேரளாவிலேருந்து வந்துட்டாங்களாம்மா எங்களை பார்க்கறக்கு. மருந்து வேணுமாம்மா, அப்புறம் என்னமோ எண்ணெய் வேணுமாமான்ட்டு வந்து உட்காந்துருக்குறாங்களாம்மா. போகணுங்க இப்போ வந்துட்டாங்க வரும் கண்டுபிடிச்சி எப்படி வீட்டுக்கு. முட்டாய் வேணுமா? சரிப்பா முட்டாய் தரப்பா. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், முட்டாய் வேணுமாம்மா. திடீர்னு என்ன புது பழக்கம் முட்டாய் முட்டாய் கேட்குற? இப்படியெல்லாம் நீ கேட்க மாட்டியே.
அவன் மீன் பொம்மை வச்சிருந்தான்ல, அதை அவன் வாங்கிட்டு போயிட்டானா என்னோட போயிட்டு வந்து கேட்கறான்.
ஆ ஆ மீன் பொம்மை வேணுமா? நான் வாங்கி தரேன் சாமி மீன் பொம்மை.
அதுதான் சொன்னேன், அதுல முட்டாய் இருக்குன்னு தெரிஞ்சுட்டு கேட்கறான்.
ம் ஓ, அதில் முட்டாய் இருக்குதா?
ஆஹ், அதுக்குதான் வாங்கி தரேன் இருடா, இப்ப போவோன்னேன்.
இல்லை சார். ம் ஏ சுக்கு முட்டாயி. சுக்கு மிட்டாய் சாப்பிட்றான் பரவாயில்ல.
அது சாப்பிடுவான், இதுதான் சாப்பிடுவான்.
ம் சு சுக்கு மிட்டாய் சாப்பிட்டி சாமி, பிடிக்குமா?
பட்டாச்சி.
பட்டாச்சம்மா.
சைக்கிள்.
எங்கம்மா? சரி வா, ஏய் பசிக்குது.
நடக்குதா? நான் அந்த இதுல கூப்பிட்டு
ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாமா? வாங்க. ம் இங்கே நில்லு. பார்த்தீங்கன்னா புடலங்காய் பொரியல், அப்புறம் ரசம். இல்லை சரி மாடு, அப்போ அங்கே ஒரு மாடு. தயிர் நேற்று வச்ச தயிராக இருக்குது, இது இன்னைக்கு போட்ட தயிர்.
அப்புறம் நேற்று வச்ச சாம்பார், பழைய சோறு. அடடா, பழைய சோறு குடிக்கலாம்னு இருக்குது. இந்த மழையத்துக்கு பழைய சோறு சாப்பிடவும் பயமாக இருக்குது.
ஆமாம்,
ஆனால் சாப்பிட்டா அவ்வளோ ஸ்ட்ரென்த்து, பொழுது வரைக்கும் ஒரு எனர்ஜியாக இருக்கலாம்.
நல்லது உடம்புக்கு. ம் காட்டிட்டீங்களா என்ன சாப்பாடுன்னு?
இது என்னம்மா வந்திருக்குது மீசோலுந்தா?
அதான் நான் வாஷிங் மிஷின் க்ளீன் பண்ணுறது.
அது என்னென்னா ஆர்டர் பண்ணிக்கிற வாட்டுக்கு சௌரியத்துக்கு. ஆ
ஏங்க அது வாஷிங் மிஷின் அப்பப்போ டப் க்ளீன் பண்ணி வச்சுட்டா தான் ரொம்ப நாளைக்கு வருமாமா. அவங்க வாங்கினப்பே சொன்னாங்கல்ல, சுற்றி டஸ்ட் இருக்கும், உள்ள அழுக்கு இருக்கும்.
ஆ ஆஹா
அது அது ஊறுகாய் காரம். ஏங்க இப்படி
எதுனாலும் நம்மகிட்ட சொல்லி ஆர்டர் பண்ணி கொடுங்க அப்படிம்பா. இப்போ இவளே போய் சர்ச் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிற அளவுக்கு ஆயாச்சு. ஆ
ஷார்ட்ஸில் பார்த்து டப் க்ளீன் இப்படி பண்ணால் அந்த இந்த பொடி போட்டு பண்ணால் அது க்ளீன் ஆயிரும். அதனால பண்ணிட்டேன்.
சரி ஓகே.
ம்
நேற்று ஒரு பீக்கங்காய் போட்டு இன்றைக்கி இந்த பீக்கங்காய் இது எத்தனை நாளைக்கு வரும்? அதே ஒரு வாளுக்கு பத்தல. கம்மல் ரெண்டையும் போட்டுருந்தா நைட்டு சாப்பிட்டு இருந்துருக்கலாம்.
சரி செஞ்சுக்கலாம். இன்னைக்கு புடலங்காய் செஞ்சு வச்சுருக்கேன்.
அதை காமிச்சாச்சு.
ம்
சரி வாங்க சாப்பிடுவோம், சாப்பிட்லாம்.
ம்.
இங்கே தம்பி வேறு இருக்குன்னு.